ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய தேவ வசனம் சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினாறாம் சங்கீதம் எட்டாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது: என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். தேவனுடைய உன்னதமான பணிகளில் ஒன்று தன்னுடைய பிள்ளைகளின் மேல் தேவன் வைக்கும் அக்கறை இந்த வசனத்திலே காட்டுகிறது. முதலாவது, நம்முடைய ஆத்துமாவை மரணத்திற்கு தப்புவிக்கிறார் நம்முடைய ஆண்டவர். He is our deliverer. அவர் நம்முடைய விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். மரணம் என்று சொல்லும்போது சரீரப்பிரகாரமான மரணம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய மரணத்திலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டெடுக்கிறார். இரண்டாவது, நம்முடைய கண்களை கண்ணீருக்கு விலக்கி வைக்கிறார். நாம் வடிக்கிற கண்ணீரை ஆட்டுக்குட்டியானவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும், ஏற்ற நேரத்திலே கண்ணீரை துடைக்கிற தேவன் நமக்கு கண்ணீரை துடைத்து பலன் தருவார். மூன்றாவதாக, நம்முடைய கால்களை இடறுதலுக்கு தப்புவிக்கிறவர். அப்படி என்றால் நமக்கு நல்ல வழியை காட்டுகிறவர். அவர் நம்முடைய கைடாக இருந்து, வழிகாட்டியாக இருந்து, எத்தனை இருள் வந்தாலும் எத்தனை எதிரான சூழ்நிலை இருந்தாலும் தேவன் நமக்கு வழிகாட்டியாயிருப்பார். நாமும் ஒரு நாள் தாவீதை போல சொல்லுவோம், என் கண்ணை கண்ணீருக்கும் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக.